Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைலில் கோங்குரா பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் வந்து கோங்குரை வந்து செடியிலே ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இது வந்து நாலு கட்டு இது எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. இதுலேருந்து காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துகிட்டு இலையை மட்டும் தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட நான் வந்து ஒரு முப்பது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு முப்பது காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி எண்ணெயில் கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். அதனால் கலர் சேஞ்ச் ஆகாமல் இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கீரை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து கூட்டியே குறைச்சியே சேர்த்துக்கோங்க. இப்போது அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் சிம்லேயே வச்சு இதையும் வறுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே எண்ணெயில் திரும்ப இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அலசி வச்சுருந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த கீரையை வந்து வதக்கி விடணும். இது வந்து லைட்டாக வதங்கினதுமே பாதி அளவுக்கு அப்படியே குறைஞ்சி வந்துடும். அதனால் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இந்த கீரை வதங்கும் போது அப்படியே நல்லா குறைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி பாதியாக குறைஞ்சதுக்கப்புறமா இருக்கிற மிச்ச கீரையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் உப்பு சேர்க்கணும். நீங்கள் முதலையே சேர்த்துட்டிங்கன்னா உப்பு அதிகமாகிடும். ஏன்னா முதல்ல கீரை நிறையா இருக்கும், வதங்கினதுக்கப்புறமா பாதியாக குறைஞ்சி வந்துடும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வறுத்து வச்சுருந்த மிளகா தனியா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கீரை நல்லா வதங்கி இருக்குது. இன்னும் கூட இது நல்லா வதங்கி அப்படியே சுருண்டு வரணும் தொக்கு மாதிரி. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு வதக்குனிங்கன்னா உங்களுக்கு நல்லா இது தொக்கு மாதிரி சுருண்டு வந்துடும். இது அப்படியே வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா தொக்கு மாதிரி ஆகிருக்கு. நான் அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி தொக்கு மாதிரி ஆனதுக்கப்புறமா இதை தாளிச்சிக்கலாம்.
இது வந்து நீங்கள் கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே இல்லைன்னா அம்மி இருந்தால் அம்மியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு மூணு காஞ்ச மிளகா இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு நல்ல ஒரு கை அளவுக்கு பூண்டு உரிக்காமல் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரட்டும். அது வரைக்கும் அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த தாளிச்சதை வந்து நம்ம தொக்கில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. மிளகாவும் தனியாவும் வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்துட்டு இந்த கீரையோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தொக்கோட இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கீரையோட புளிப்புக்கும் அந்த மிளகாவோட காரத்துக்கும் உப்பு கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக சேர்க்குறத விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். நம்ம ஊற்றுற எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். லைட்டாக கலந்து விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றுன எண்ணெய்லாம் லைட்டாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வேணுன்னும் போது சூடான சாதத்தில் இந்த கோங்குரா தொக்கு கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணும்போது ஸ்பூன் வச்சு ஈரம் இல்லாமல் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருக்க முடியும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.